அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லுங்க. வஅலைக்கும் அஸ்ஸலாம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ஸதகல்லாஹுல் அலீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதரசாவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த மதரசாவுக்காக யாரெல்லாம் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதியானத்திலிருந்து நிறைய பயான் கேட்டே இருக்கிறீங்க. எல்லாம் நிறைய குழந்தைகள் பேசிய அழகான உரையாடல் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் எப்படா முடியுங்கிற ஒரு தருவாயில நம்ம இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களோடு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தோடு நான் முடித்துக் கொள்றேன். பொதுவாக இந்த மதரசாக்கள் என்பது ஏதோ இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட புதிதானது கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து எல்லா நபிமார்களும் அவரவர்கள் தங்களுடைய உம்மத்திற்கு ஈமானை பாதுகாப்பதற்கும் ஷரியத்தை பாதுகாப்பதற்கும் மிக முக்கியமானது மதரசாக்கள் தான். எல்லா நபிமார்களும் தங்களுடைய உம்மத்தை பாதுகாக்க அவரவருடைய அந்த வேதத்திற்கேற்ப ஷரியத்துடைய சட்டங்களை அச்சமுதாய மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களை அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்தினார். அந்த வரிசையிலே தான் நமது நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபியாக, சையதுல் அம்பியா, எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக வந்தார். நமக்கு கிடைத்த இந்த குர்ஆன் இருக்கிறதே மிக முக்கியமானது. குழந்தைகளுடைய உள்ளத்துல குர்ஆனை கொடுத்துட்டோம்னு சொன்னா அது பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன்ல மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை என்று சொல்றோம். இதில் நம்ம எதையுமே விட்டு வைக்கலங்கிறான். குர்ஆன் இருக்கிறதே மிக முக்கியமானது, அவசியமானது. ஒரு அறிஞன் சொன்னான், ஒரு நூலுக்குள் ஒரு நூலகமே இருக்குது. லைப்ரரின்னு சொன்னா குர்ஆன் எடுத்தா போதும். லைப்ரரிக்குள்ள போனீங்கன்னா தனித்தனியா பார்க்கணும். பிசினஸ், சயின்ஸு, பொலிட்டிக்கல், இப்படி தனித்தனியா சப்ஜெக்ட் வச்சிருப்பாங்க. ஆனா குர்ஆன்ங்கிறது ஒரே நூல். அந்த நூலுக்குள் ஒரு நூலகம், லைப்ரரியை விட அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் அதுல வச்சிருக்கான். அதனால குர்ஆனை நீங்க அதிகமா ஓதுங்கள், குர்ஆனுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நமக்கு சொல்லப்படும்.
அப்ப தாய்மார்கள் வந்திருக்கிற நீங்க குர்ஆனை நீங்களும் ஓதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லித்தரணும். மதரசாவில் அஜர்த்து கஷ்டப்பட்டு குழந்தைகளை உருவாக்குறாங்க. வீட்டுக்கு வந்தா தாய்மார்கள் பாடத்தை கேட்கணும். அசத்து இன்னைக்கு சொல்லிக் கொடுத்தாங்கல்ல, என்னப்பா ஓதி காட்டு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை ஓத வைக்கணும். ஸ்கூலுடைய புக்கு மட்டும் எடுத்து அந்த இதெல்லாம் எழுதுவோம், ஹோம்ஒர்க் எழுது, ப்ராஜெக்ட் இருக்குது, அது இருக்கு, இது இருக்குது, எவ்வளோ இது பண்றோம். மதரசாவுடைய விஷயங்கள் ஏன் தெரியல. குர்ஆன் என்பது நம்முடைய நேர்வழி காட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு புத்தகம் அல்லாஹ் கொடுத்தது. இப்ப மொராக்கோ நாட்டுல கொஞ்சம் பெண்கள் அமைதியா இருங்க, முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். மொராக்காங்கிற நாட்டுல 2 வயசு குழந்தை முழு குர்ஆனை மனனம் செஞ்சு சொல்லிடுச்சு. எத்தனை வயசுங்க? 2 வயசு. அல்லாஹ் தஆலாவுடைய குர்ஆன் என்பது முஅஜிஸா. சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாக் என்று அல்லாஹ் சொல்வான். அத்தாட்சிகளை நாம் வெளிப்படுத்தி கொண்டே இருப்போம், நீங்கள் தெளிவாகிற வரைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் நான்னா 1 வயசு குழந்தையும் அல்லது 1 மாச குழந்தையும் பிறந்த 1 மணி நேரத்துல 1 நிமிஷத்துல பிறந்த குழந்தையும் முழு ஆபீஸ் ஆக முடியும். அல்லாஹ்வுக்கு அது முடியும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கிற ஒரு பொறுப்பை இந்த குழந்தைகளுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். நாளைக்கு அல்லாஹ் தான் சொர்க்கத்துல சூரத்து ரஹ்மான் ஓதுவான், சூரத்து தாஹா ஓதுவான் என்று ஹதீஸ்ல வருது. இதை கேட்ட எல்லா உம்மத்துகளும் ஆச்சரியமாக கேட்பார்கள், இந்த உம்மத்துகள் பாக்கியசாலிகளே, தூபா லிமன் கராஹு, இதை யார் ஓதுவார்களோ அவர்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டுமாக. தூபா லிமன் ஹஃபிதஹு, இந்த குர்ஆனை யார் மனனம் செய்வார்களோ அவர்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டுமாக. தூபா லிமன் அமிலஹு, இந்த குர்ஆனை கொண்டு யார் அமல் செய்வார்களோ அவர்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டுமாக என்று நமக்கு முன்னால் சென்ற உம்மத்துகள் நமக்கு துஆ செய்வார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டது. அப்ப அந்த 2 வயசு குழந்தை குர்ஆன் மனனம் பண்ணதுக்கு ஒரு சர்ச் பண்ணி பார்த்தாங்க. சஹாபாக்களுடைய காலத்துல நடந்த விஷயம் இல்ல. நாம உடனே சொல்லுவோம், அந்த காலத்துல சஹாபாக்கள் தான் அதெல்லாம் முடியும், இந்த காலத்துல செல்போன் இருக்கிறது, டிவி இருக்கிறது, நாங்களாம் எப்படிங்க ஹஸ்ரத் அப்படின்னு கேட்பீங்க. இந்த காலத்துல இப்ப நடந்த நிகழ்வு. அப்ப அந்த 2 வயசு குழந்தை மனனம் செஞ்சதுக்கு எல்லாம் ஒரு சர்ச் பண்ணி பார்த்தாங்க. அந்த தாய் இந்த குழந்தை வயிற்றுல வந்ததுல இருந்து அதிகமா குர்ஆன் ஓதிட்டே இருந்துச்சு. அந்த தாயுடைய குர்ஆனுடைய சத்தத்தை கேட்ட அந்த குழந்தை 2 வயதில் நினைச்சு பாருங்க, 70 வயசு உள்ள எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இங்க குர்ஆன் ஓத தெரியாதவங்க இருக்கிறாங்க. 60 வயசு, 50 வயசு, இன்னும் குர்ஆனுடைய ஒரு வரி கூட ஓத தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி எந்த கவலையும் படுறதில்லை. 70 வயசு ஆயிருச்சு, கவலைப்படுறார், எனக்கு கார் ஓட்ட தெரியலையப்பா, பையன் கார் வாங்கி நிப்பாட்டி இருக்கிறான், மருமக பிள்ளைய பேரன் பேத்திலாம் எங்க தாத்தா எங்கேயாச்சும் வண்டி எடுத்துட்டு போகலாம்லாங்கிறாங்க, நான் லைசன்ஸ் எடுக்கலான்ட்டு இருக்கேன், டிரைவிங் ஸ்கூலுக்கு போகலான்ட்டு. எத்தனை வயசுல?
70 வயசுல குர்ஆன் ஓத தெரியலேன்னு ஒரு நாள் அழுகல. நாளைக்கு அல்லாஹ் தாலா ஒமன் ஆலலா திக்ரி, அல்லாஹ் அந்த குர்ஆனை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு ஃபைன்னோ மஈஷத்தல் லன்கா, நெருக்கடியான வாழ்க்கையை கொடுத்துட்டு அவரை நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல குருடராக அல்லாஹ் எழுப்புவான். கால லிம ஹஷர்தனி ஆமா வகது குந்து பசீரா, நான் மௌத்தா போறப்ப நல்ல கண் பார்வை இருந்துச்சு, என்னை ஏன் வந்து குருடராக நீ எழுப்புறேன்னு கேட்டப்ப அல்லாஹ் சொல்லுவான், கண்ணை கொடுத்திருந்தா நீ குர்ஆன் ஓதலையில, கால கதாலிக்கு அப்படித்தாப்பா அப்படின்னு. அப்ப குர்ஆன் ஓதலேன்னு வருத்தப்படாதவங்க எத்தனை பேர்? வருத்தப்படுறதே கிடையாது. குர்ஆனை கொஞ்சம் பேர் ஓதுனா போதும், என் புள்ள ஓதுனா போதும், பையன் ஓதுனா போதும் அப்படின்னு தான் சிந்திக்கிறாங்களே தவிர, நான் ஓதல, இதை ஓதி எவ்வளவு நன்மைங்க. குர்ஆன் என்பது ஃபீஹி ஷிஃபாஉ லிமா ஃபி சுதூர், உள்ளத்திற்கும் அது ஷிஃபா. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா ஃபீஹி ஷிஃபான்னு சொல்றான், உடலுக்கும் ஷிஃபா என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்ப குர்ஆனுடைய கல்வி இந்த குழந்தைக்கு இருக்கிறதுனால தாங்க கூப்பிட்டு பரிசு கொடுக்குறோம், கண்ணியப்படுத்துறோம். அதனால பெண்கள் குறிப்பா குர்ஆன் ஓதணும். நஃபீசத்துல் மிஸ்ரியாங்கிற பெண்மணி மட்டும் 6000 தடவை குர்ஆன் ஓதி முடிச்சிருக்காங்க. ஒரு பெண்மணி 6000 தடவை குர்ஆன் ஓதி முடிச்சிருக்காங்க. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன் வாழ்நாளில் 70,000 குர்ஆன் முடிச்சிருக்காங்க. ஒரு நபர், தனி நபர். இன்னைக்கு பெண்கள் ரமலான்ல குர்ஆன் ஓதுறாங்களா? பெண்கள்கிட்ட எந்த அளவுக்கு குர்ஆனுடைய கல்வி இருக்கிறதோ அதுதான் நம்முடைய குழந்தைகளுக்கு அதனுடைய பிரகாசமா இருக்கும். நான் ஒரு சில விஷயத்தை சொல்லி முடிவுக்கு வரேன். அப்துல்லா பின் வா இசி நினைக்கிற ஒருத்தர் பெரியார் அரஃபால நின்று இருக்கிறப்ப ஒரு பெண்மணி அரபியில மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்லலா வ மை யுத்லில் ஃபலா ஹாதியலா, அல்லாஹ் நேர் வழி காட்டினா யாரும் என்ன செய்ய முடியாது, வழி எடுக்க முடியாது, அல்லாஹ் வழி எடுத்தா நேர் வழி காட்ட முடியாதுங்கிற ஆயத்தை ஓதிட்டு நின்றார். அப்ப இந்த இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, இந்த அம்மா ஏதோ வழி தவறிடுச்சு. ஏன்னா மக்காவுக்கு போனவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய நெருக்கம், அதனுடைய விசாலம். ஹஜ்ஜுக்கு போனப்பெல்லாம் கொஞ்சம் நான் ஒரு ரூட்டு மாறிட்டேன், அது மறுபடியும் இடத்துக்கு வர்றதுக்கு 5 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம் ஆச்சு. ஒரு சின்ன ஒரு லெப்டுக்கு போற ரைட் மாறிட்டோம், முடிஞ்சு. அப்ப எங்கிருந்து வந்தீங்கன்னு சொல்லி இவர் கேட்டாரு அப்துல்லா. அந்த பெண்மணி சொன்னாங்க, சுபஹானல்லதி அஸ்ரா இலல் மஸ்ஜிதில் அக்ஸல் லதி பாரக்னா ஹவுலஹு மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸாங்க. சரி, எங்க வந்தீங்கன்னு கேட்டாரு. இவர் கேட்டாரு, அந்த பெண்மணி சொல்லிச்சு, வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா, ஹஜ் செய்தா வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க.
சரி, இப்ப நீங்க உங்களுக்கு வேற யாராச்சும் இருக்கிறாங்களா, இப்போ யார் உங்களுடைய கணவன் யாராச்சும் இருக்கிறாங்களான்னு கேக்குறாங்க. வலா தக்கிஃபு மா லைஸ பிஹி இல்முன், உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை கேட்காதீங்க, அமைதியா இருங்க. நீங்க ஒட்டகத்துல உங்க இடத்துக்கு போறதுக்கு பிரியப்படுறீங்களான்னு கேட்டாரு. வலை எஃபோலோ கைரன், அல்லாஹ் கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிறேன், தப்பு இல்லைன்னா. இவர் ஒட்டகத்தை பிடிச்சி வர்றப்ப பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு குல்லில் மூமினில் எகுல்லு மினல் ஆயத்து வரும். அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப அந்த குழந்தைகள், அந்த தாயுடைய குழந்தைகள் 3 பேரும் இவர் கேட்கிறாரு, உங்க பேர் என்னன்னு கேட்கிறாங்க. அந்த பெண்மணி வதுகுரு ஃபில் கிதாபி மரியம், என்னுடைய பேர் மரியம், குர்ஆனுடைய ஆயத்து ஓதணும். உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறாங்களா, உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டாங்க. வசாபியா இப்ராஹிமு யா தாவூது அப்படின்னு சொல்லி, எனக்கு தாவூது இப்ராஹிம் குழந்தை இருக்குன்னு சொல்லி குர்ஆன் ஆயத்து ஓதணும். பசங்க 2 பேரும் வந்ததுக்கு அப்புறம் இந்த அம்மா கூப்பிட்டு கடையில போய் வக்கான ஃபில் மதீனா, அந்த மதீனாவை போய் ஒரு கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வான்னு சொல்லி அந்த குழந்தைகள் போறப்ப இவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம அந்த பையன் கேட்கறான், என்னன்னு கேட்கறாங்க. வஜாத் சக்ரத்துல் மௌத், மௌத் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு கொஞ்ச நேரத்துல மௌத் ஆயிட்டான். அப்ப அந்த பசங்க சொன்னாங்க, எங்க அம்மா 30 வருஷமா பேசவே மாட்டாங்க, என்ன பேசினாலும் குர்ஆனுடைய ஆயத்தான். சிந்திச்சு பாருங்க, வேற எந்த வார்த்தையும் வராதாம, எதை கேட்டாலும் குர்ஆனில் இருந்தா பதில். இன்னைக்கு நம்ம பெண்மணிகள் எத்தனை பேருக்கு குர்ஆனுடைய பதில்? இன்னைக்கு துனியாவுடைய ஆசைகள் அதிகமாகி சொத்துக்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமா இருக்குதே தவிர குர்ஆனுடைய இல்முங்கிறது குறைஞ்சிருச்சு. இந்த குழந்தைகளுடைய உள்ளத்துல சிறு பிராயத்துல இல்மு கொடுக்கிறது அல் இல்மு ஃபி சிக்ரி கர்ரகமி ஃபில் ஹஜர் என்று சொல்லுவாங்க. சிறு பிராயத்துல கல்வி கொடுக்கிறது கல்லுல பதிவு செய்யற மாதிரி. வல் இல்மு ஃபில் கிப்ரி கர்ரகமி ஃபில் மாயி என்று சொல்லுவாங்க. வயதானதுக்கு அப்புறம் இல்ம கத்துக்கிறது தண்ணியில எழுதுற மாதிரி என்று அரபியில் ஒரு மக்கூலா இருக்கு. அப்ப இந்த குழந்தைகளை நாம் உருவாக்குவதற்கு முயற்சி செய்யணும். ரெண்டாவது, இந்த குழந்தைகளுக்கு தொழுகையில வந்து கவனம் செலுத்தணும். முரு அவுலாதுக்குலா சபசினியில 7 வயசு ஆயிடுச்சுன்னா தொழுகைக்கு ஏவுங்கன்னு சொல்றாங்களே, 13 வயசு தான் ஃபர்லு. அந்த 7ல இருந்து 13 வரைக்கும் உண்டான அந்த 5-6 வருஷங்கள்ல தொழுகையுடைய ஃபர்லுகள், வாஜிபுகள், சுன்னத்துகள், முஸ்தஹபுகள், மக்ரூகள், ஹராமுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். 13 வயசு ஆயிடுச்சுன்னா பையனா இருந்தாலும் சரி பிள்ளையா இருந்தாலும் சரி சக்கராத்து வரைக்கும் தொழுகலாம். இதுதான் ஷரீஅத்துடைய சட்டம். இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு நான் பணிவா சொல்றேன், உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கிற பெரிய அன்பளிப்பு, உபகாரம், சொத்து, பெருமை எல்லாமே அந்த குழந்தைகளை தீன்தாரியை உருவாக்குறதா இருக்கு. இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் உறுதி எடுங்க, எனக்கு பிறந்த பையனா இருந்தாலும் சரி பிள்ளையா இருந்தாலும் சரி, மூத்தாறு வரைக்கும் ஒரு நேர தொழுவு கூட கதா இல்லாமல் நான் என் பிள்ளையை நான் பாதுகாப்பேன் உறுதி எடுங்க. அதுதான் இன்னைக்கு இந்த சமுதாயம் செய்கிற பெரிய ஒரு சவால். இன்னைக்கு எத்தனை பேர் ஃபஜ்ர் தொழுகிறாங்க? 12 மணி வரைக்கும் செல்போன் பார்த்துட்டு 7:30 மணிக்கு எந்திரிக்கிறது, அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாவு புளிச்ச மாவு எடுத்து தோசை இட்லி சுட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தூக்கி போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டா முடிஞ்சு, அவ்வளவுதான். அப்போ 4 மணி வரைக்கும் இன்னைக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையில. ஃபஜ்ர் தொழுகை இல்லை. அல்லாஹும்ம பாரிக்கில் உம்மத்த ஃபீ புக்கூரிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஃபஜ்ரிலே பரக்கத்தை வைத்திருக்கிறான். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். ஃபஜ்ரின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்யறான். பெற்றோர்களா இருக்கிற நம்ம ஃபஜ்ர் தொழுகலைன்னா அந்த பையன் எப்படி லஹூர் தொழுவான்? பெற்றோர்கள் தஹஜ்ஜுத் தொழுதா தான் அந்த பையன் ஃபஜ்ர் தொழுவான். நம்மளே தொழுகலைன்னா பையன் எப்படி தொழுவான்? ஏதோ மதரசாவுக்கு அனுப்பிச்சுட்டா மட்டும் போதாது, அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நல்லா கவனிக்கணும். நம்ம என் பையன் அவன் எப்படி தொழுகிறான், யார்கிட்ட பேசுறான், எப்படி இருக்கிறான், அவனுடைய வயசு வித்தியாசத்தில் ஆக்டிவிட்டிஸ் எப்படி மாறுது எங்கிறது எல்லாத்தையும் பாரு. ஏதோ சொத்து பணம் காசு வாங்கி கொடுத்துட்டோம் படிக்க வச்சுட்டோங்கிற மட்டும் நோக்கம் அல்ல. இந்த குழந்தை நாளைக்கு மௌத்து வரைக்கும் தொழுகையுடைய விஷயத்திலையும் பாவத்திலையும் பாதுகாக்கிறதுக்கு பெற்றோர்கள் பொறுப்பெடுக்கும். நம்முடைய அமானிதங்கள் நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லப்படும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அதிகமாக சொத்துக்களை கொடுப்பதை விட குழந்தைகளுக்கு தீனையும் ஒழுக்கத்தையும் கொடுப்பதுதான் மா நகல வாலிதுன் வலது அஃலல மின் அதபின் ஹுஸ்னின் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதனால மதரசாவுக்கு அனுப்புங்க. உஸ்தாதுமார்கள் ஏதாச்சும் அந்த பையனுக்கு நல்ல ஒழுக்கத்துக்காக வேண்டி திட்டுனாவோ அடிச்சாவோ சண்டை போடக்கூடாது. வேற மதரசா இருக்குது, காலையில் இல்லாட்டி பரவாயில்ல. இப்ப எல்லாம் நிறைய மதரசாக்கள் வீடு வீடுக்கு வந்தது எப்படின்னா, நாங்கள் ஒரு நேரம் மட்டும்தான் நடத்துவோம், அசருக்கு பின்னாடி எங்களுக்கு அதுதான் சந்தோஷம். நாங்களாம் காலையில் நாங்களும் எந்திரிக்க மாட்டோம், பையனையும் அனுப்ப மாட்டோம், சந்தோஷமா மதரசாவுக்கு தாட்டி. காலையில பிரச்சனை இல்லை. ஃபஜ்ருக்கு நம்ம எந்த வீடு இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, எந்த வீடு காலையில திறந்திருக்கிறதோ முஸ்லீம் அல்லாத வீடு, எந்த வீடு காலையில சாத்தி இருக்கிறதோ முஸ்லீம் வீடு அப்படிங்கிற அடையாளத்துக்கு நம்ம வந்துட்டோம் இன்னைக்கு நம்ம சமுதாயம். அப்புறம் அல்லாட்ட புலம்புறது, அல்லாஹ் எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல, எனக்கு சொத்து சுகத்தை கொடுக்கல, ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுக்குறான், எனக்கு கொடுக்கல. அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட தொழுகை கூட தொழுகாம எப்படி ரிசுக்கு வரும்? அல்லாஹ்வுடைய உடல், உயிர், சொத்துக்கள், இல்மு, ஆரோக்கியம் எல்லாம் அவன் கொடுத்தது. அவன் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவனுக்கு நன்றி செலுத்தலான்னா அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? அல்லாஹ்வுடைய பங்களிப்பை ஏத்துக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய கடமையை நம்ம பாழாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே தாய்மார்களும் சரி பெற்றோர்களும் சரி தொழுகையுடைய விஷயத்துல கவனமா இருங்க. குழந்தைகளுக்கு ஹலாலான உணவு கொடுங்க. நிறைய பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்க வீட்டுக்காரர் என்ன சம்பாதிக்கிறாரு, அவங்க அண்ணன் பாத்தீங்கன்னா 5 கடை வச்சிருக்கிறாரு, 4 கார் வாங்கியிருக்காரு, தோட்டம் இருக்கிறது, 4 பில்டிங்கு, பெரிய வசதி.
அல்லாஹ் யாருக்கு என்ன கொடுக்குறானோ அல்லாஹ் பொருந்திக் கொள்ளணும். அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கை நீங்க பொருந்திக் கொள்ளனா நாளைக்கு நினைச்சு பாருங்க, நாளைக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை எப்பேற்பட்ட சொர்க்கத்தை கொடுக்குறான் நம்மளுக்கு. நம்ம செஞ்ச கொஞ்சம் அமலுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்குறான். அல்லாஹ் யாருக்கு எதை கொடுக்கணும் அவனுக்கு தெரியும். யாருக்கு சொத்தை கொடுக்கணும், யாருக்கு கல்வியை கொடுக்கணும், யாருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், எல்லாம் அவன் முடிவு செய்யறான். அதனால அல்லாஹ் கொடுத்ததை போதுமாக்கி கொள்ளணும், பொருந்திக் கொள்ளணும். ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க கல்வி மான். ஆனா மதீனத்துல் இல்மி வாலியின் பாபுவா, கல்வியில நான் பட்டணம்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அவங்க வந்து அதனுடைய நுழைவாயில் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வியில மிக தேர்ச்சி பெற்றவங்க அலி ரலியல்லாஹு தஆலா. அவர்கிட்ட ஒருத்தர் நான் வீடு கட்டி இருக்கிறேன், வாங்கி இருக்கிறேன், இதுக்கு ஒரு நல்ல பேர் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பேர் வைக்கிறோம்? மாஷா அல்லாஹ், ஹாதா மின் ஃபதுல் ரப்பி. அப்பதான் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். வீடு கட்டுறது தப்பில்லை, நம்முடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி கட்டலாம். யானை அசைஞ்சு திங்கும், வீடு அசையாம திங்கும். நல்லா ஞாபகம். யானைக்கு எவ்வளவு போட்டாலும் தும்பிக்கை ஆட்டிட்டே சாப்பிட்டு போயிடும். வீட்டுக்கு 100 கோடிக்கு கட்டலாம், 500 கோடிக்கு கட்டலாம், 1000 கோடிக்கு கட்டலாம். அது அங்கேயே தான் நிற்கும், சாப்பிட்டே தான் இருக்கும். ஆனா தேவைக்கு தான் வீடு கட்டணுமே தவிர ஆடம்பரத்துக்காண்டி கட்டக்கூடாது. தபுனூன மாலா தஸ்குனூன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்காத வீட்டை கட்டி கொண்டிருக்கிறார்கள். தஜ்மஊன மாலா தாக்குலூன், அவர்கள் சாப்பிடப்படாத பொருளை ஒன்று சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அலிரலியல்லாஹு அவங்க ஒரு பேர் வச்சாங்க. நாமெல்லாம் என்ன பேர் வச்சிருப்போம்? ஸ்டைலா ஏதாச்சும் வச்சிருப்போம். நீங்கெல்லாம் பேர் கூட குழந்தைகளை ஸ்டைலா தான் வைக்கிறாங்க. அப்ப அலிரலியல்லாஹு அவங்க பேர் சொன்னாங்க, இஷ்தரா மக்ரூரும் மினல் மக்ரூரி தாரல்லா சாஹிபஹா வலா பவாயிகஹா வஹிய ஃபீ சிக்கத்தில் காஃபிலீன் அல் ஹத்துல் அவ்வல் அல் மௌத்து வல் ஹத்து ஸானி அல் கப்ரு வல் ஹத்து ஸாலிசு அல் மஹ்ஷர் அல் ஹத்து ராபி கைர மஅலூமின் இம்மா ஃபில் ஜன்னா அவ் ஃபின் நார் அப்படின்னா என்ன பொருள்? நான் வீட்டை வாங்கினேன், ஏமாற்றப்பட்ட ஒரு வீடு, இந்த வீட்டுக்கும் நிரந்தரம் கிடையாது, எனக்கும் நிரந்தரம் இல்லை. இந்த வீடு எங்க இருக்கிறதுனா அல்லாவை மறந்தவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது. இதுக்கு 4 ஹத்து இருக்கிறது. முதல் ஹத்து மௌத்து, ரெண்டாவது கபரு, மூணாவது மாஷரு, நாலாவது நான் சொர்க்கவாசியா நரகவாசியான்னு தெரியாது அப்படின்னு பேர் வைங்கன்னு சொன்னாங்க அலி ரலியல்லாஹு தஆலா. நினைச்சுப்பாங்க. அப்ப இங்க இருக்கிற நாம என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த குழந்தைகளுக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவதற்குண்டான வழிகளை ஏற்படுத்தணும். அல்லாஹ் கொடுத்ததை போதுமாக்கணும். பெண்கள் குறிப்பாக என் கணவன் சம்பாதிப்பது கம்மியா இருந்தாலும் ஹலாலா இருந்தா போதுமாக்கணும். நஸ்பிரு அலன்னார், நஸ்பிரு அலல் ஜூ வலாக்கின் லா நஸ்பிரு அலன்னார். நல்ல பெண்களுக்கு அடையாளம் என்னன்னு சொன்னா, கணவன் கம்மியா சம்பாதிச்சாலும் ஹலாலா இருந்தாலும் பசியை நாங்கள் தாங்கிக் கொள்வோம். கணவன் தவறான முறையில் ஹராமா சம்பாதிச்சு நரகத்துக்கு போவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த பெண்கள் தான் சிறந்தவங்களா.
அப்ப சம்பாதிக்கக்கூடிய காசு ஹலாலா ஹராமான்னு பார்க்கணும். அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப ஒரு சாப்பாடை கொடுக்குறோம், டீயை கொடுக்குறோம், பாலை கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம். ஏதாச்சும் பொருள் கலந்துருந்தா கொடுப்போமா? கெட்டு போயிருந்தா கீழே வீசிடுவோம். அந்த பால்குள்ள ஏதாச்சும் பல்லி விழுந்துருச்சு, பூச்சி விழுந்தா வீசிடுறோம். அந்த பால் ஹராமா ஹலாலான்னு பாக்குறது இல்ல, குழந்தைக்கு கொடுத்துடுறோம். அதனுடைய விளைவு அந்த குழந்தையோட தக்குவா இல்லாம போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசன் அவங்க கீழே இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டாங்க. சதக்கா பொருளை துப்பி இருப்பா, நம்மளுக்கு இது ஜாயிஸ் இல்ல, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சின்ன குழந்தை ஹசன் ஹுசைன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்கிறாங்க. எனவே பெற்றோர்களா இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஹலாலான உணவையும் கொடுக்கணும், இபாதத்தையும் கொடுக்கணும், மார்க்கத்தை அதிகமாக கொடுத்து மதரசாவுடைய வளர்ச்சிக்காக வேண்டி நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த முஹல்லாவை அல்லாஹ் தாலா கபூல் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த மதரசாவுக்கு நான் வந்த காலத்துல 18 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா நிலைமை சொல்லிடுறேன். வீடு வீடா போய் கூப்பிடணும். கூப்பிடுறது ரெண்டு பேரும் என் கூட இருப்பாங்க. அவங்களும் வந்து கூட அஜித் வந்துட்டாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்பதான் பிள்ளைகளாம் ஒண்ணா வருங்க. அது வந்ததுக்கப்புறம் ஓதி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம போகணும். அல்லாஹ்வுடைய எப்படி இன்னைக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, மதரசாக்கள் நல்ல முறையில பள்ளி ஆயிடுச்சு, மதரசாக்கள் நல்ல முறையில் வளருது. ஒரு முஹல்லாவுடைய வளர்ச்சி அந்த முஹல்லாவாசிகளுடைய தொழுகை, குழந்தைகளுடைய மதரசா, இபாதத்துகள் தான் வளர்ச்சியை தவிர பில்டிங் நல்லா ஆயிடுச்சு, கட்டடம் நல்லா இருக்கிறது, அழகா இருக்கிறது எல்லாம் வளர்ச்சி கிடையாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹல்லாவை கபூல் செஞ்சு இந்த முஹல்லாவுக்கு முயற்சி செய்யக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா உதவி செய்வானா என்பதாக துஆ செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.